வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மால் பொதுவாக இந்தோனேஷியாவை நினைக்கும் பொழுது நினைவுக்கு வருவது போரோபுதூர், பிரம்பன் மாதிரி கோவில்கள்தான். ஆனால் ஜாவாவின் சென்ட்ரல் பகுதியில் மலையடிவாரத்தில் ஒரு வித்தியாசமான கோவில் இருக்கு. அதுதான் கேண்டின் சுகு. இந்த கோவில் வழக்கமான ஜாவா இந்து கோவில்களைப் போல இல்லாமல் ஒரு மாயன் பிரமிட் மாதிரி தோற்றமளிக்கிறது. இதே மாதிரி கட்டிடக்கலை மெக்சிகோவில் தான் இருக்கிறது. அப்படியானால் இந்தோனேஷியா மாயன் நாகரிகம் இடையே என்ன தொடர்பு? வரலாறு. காண்டி சுகூ 15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த காலம் ஜாவாவில் மஜ்பஹத் பேரரசின் கடைசி பருவம். இந்த பேரரசு வீழ்ச்சியடையும் முன்னோட்டமாக மக்கள் ஆன்மீகத்தில் சடங்குகளில் அதிக ஆர்வம் காட்டினர். அதனால்தான் இந்த கோவில் ஃபர்டிலிட்டி ரிச்சுவல்ஸ், கர்ப்பம் மற்றும் வாழ்க்கை தொடர்ச்சி சடங்குகளுக்காக உருவாக்கப்பட்டது. கேண்டிசு பிரமிட் வடிவில் 3 அடுக்குகளாக இருக்குது. இது மனித வாழ்க்கையின் 3 படிகளை குறிக்கிறது: பிறப்பு, வாழ்க்கை, மரணம் மற்றும் ஆன்மீக விடுதலை. சிற்பங்களின் மறைபொருள். இந்த கோவிலின் சிற்பங்கள் மிகவும் வித்தியாசமானவை. சில சிற்பங்கள் ஆண் பெண் உறவை வெளிப்படையாக காட்டுகின்றன. இது அந்த காலத்தில் உடல், மனம், ஆன்மா ஒருங்கிணைப்பை குறிக்கிறது. சிலர் இதை தந்திர சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட சின்னங்கள் என்று சொல்லுகிறார்கள். அதேபோல் கருடன், கழுகு உருவங்கள், பிமா என்கிற மகாபாரத கதாபாத்திரம் மற்றும் யோனி லிங்கம் வடிவங்கள் காணப்படுகின்றன. இவையெல்லாம் பிறப்பு, மறுபிறப்பு, ஆன்மீக உயர்வு எனும் கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றன. ஏன் பிரமிடு மாதிரி கட்டப்பட்டது? ஏன் ஃபர்டிலிட்டி ரிச்சுவல்ஸுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது? மாயன் பிரமிடுகளோடு என்ன ஒற்றுமை இருக்கிறது? இவையெல்லாம் இன்னும் ஆராய்ச்சியாளர்களை குழப்பிக்கொண்டே இருக்கின்றன. கேண்டிசு ஒரு கோவில் மட்டுமல்ல, அது வாழ்க்கையின் மர்மங்கள், பிறப்பின் ரகசியங்கள், ஆன்மீக சாதனையின் பாதை எல்லாவற்றையும் ஒரே கட்டிடத்தில் சொல்லி காட்டும் ஓர் உயிரோட்டமான சின்னம். நன்றிகள் பல.